இங்கே ஒரு பொண்ணு தான் காதை அறுத்து தானே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இது மாதிரி தான் இந்த ஊரில் பல பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மித்த உள்ளவங்களாம் இதை பற்றி ராஜா கிட்ட சொல்கிறாங்க. ராஜா அவங்க அம்மா கிட்ட போய் சொல்கிறாரு, இது ஒரு சாபத்தினால தான் நடக்குது, அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்குன்னு ராஜா கிட்ட சொல்கிறாங்க. ராஜாவும் ஒரு குதிரை எடுத்துக்கிட்டு சில பொருள்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ஊரில் உள்ள மலைக்கு போகிறாரு. அவர் போன பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்தையே தடை விதிச்சு வச்சிடுறாங்க. அதையும் மீறி போகிறவங்கள அந்த ஊரில் அந்த காட்டில் உள்ள பேய் அடித்து சாகடிச்சிடுது. இப்படியே பல வருஷம் போகுது. இப்போ ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ சாராயம் காய்ச்சி விற்றுக்கிட்டு இருக்கான். அவன் ஹீரோயினை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ ஹீரோவுக்கு திடீர்னு அந்த ஊருக்கு வந்த பழைய ஞாபகங்கள்லாம் வர ஆரம்பிக்குது. ஹீரோ ஹீரோயினை பொண்ணு கேட்டு அவங்க அப்பா கிட்ட போகிறான். அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, உன் பரம்பரை சொத்து பண்ணையார்கிட்ட இருக்குது, அதை திருப்பி கொண்டுட்டு வா, நான் என் பொண்ணை கட்டி கொடுக்குறேன்னு சொல்கிறான். இப்போ ஹீரோவும் பண்ணையார்கிட்ட போய் அவன் சொத்தை கேட்டதும் அதை கொடுக்க முடியாது, அதுக்கு பதிலாக உனக்கு வேற இடத்த கொடுக்குறேன்னு சொல்லி வேற ஒரு இடத்த கொடுக்குறாரு. அந்த இடத்துல தான் பேய் இருக்குது. இப்போ ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் கல்யாணம் நடந்துடுது. ஹீரோவும் தன்னோட இடத்த பார்க்கறதுக்காக போகிறான். அந்த வில்லன் நினச்சிக்கிட்டு இருக்கான், ஹீரோ அந்த காட்டுக்குள்ளே போனால் அவன் அந்த பேய் அடித்து சாகடிச்சிடணும். ஆனால் ஹீரோவுக்கு இந்த இடத்த பற்றி எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா அவனோட தாத்தா அவனுக்கு இந்த இடத்த பற்றி எல்லாம் சொல்லியிருக்காரு. ஹீரோ தான் அந்த ராஜாவோட வம்சத்தை சேர்ந்தவன். இப்போ அந்த பேய் எங்கேருந்து வந்துச்சுன்னா அந்த ராஜாவோட வம்சத்தில் போரில் ஜெயிக்கிறதுக்காக ஒரு பேயை உருவாக்கி வச்சிருப்பாங்க. இப்போ அந்த பேய் அவங்களுக்கு எதிராகவே திரும்பிடுது. இப்போ
அந்த பேயை அழிக்கணும்னா அந்த ராஜ வம்சத்தில் பிறந்த ஒருத்தன் அந்த ஊர் காவல் தெய்வத்தின் சிலை அந்த ஊர்லேருந்து எடுத்த நகையை அந்த ஊர் சிவன் கோயிலில் வச்சுட்டு தன்னை தானே பலி கொடுத்துக்கணும். அந்த பலி கொடுத்த கத்தி எடுத்து அந்த ராஜ வம்சத்தில் பிறந்த ஹீரோ அந்த பேயை அழிச்சிடுறான்.